வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக்ல 60 65 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 65 HP வரும். 4 சிலிண்டர் வண்டிங்க. 4200 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear, 12 forward 12 reverse கொண்ட கியர் பாக்ஸ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயர் ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா வண்டி கூட வந்த டயருங்க, ரீடயர் போட்டிருக்காங்க. ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் இருக்குங்க. வாழை ஓட்டுறதுக்கான பம்பர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TN 36 registration. இந்த வண்டிக்கு புக்கு அக்ரியில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி அருகில் சேவூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஃபார்ம் ட்ராக் 60 65 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.